மாடுபிடி வீரரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
வீரர்கள்
ஒரு வழியா எனக்கு கல்யாணம் ஆக போகுதுங்க. கல்யாணம் எப்ப, கல்யாணம் எப்ப, அக்காக்கு எப்பங்க கல்யாணம் அப்படின்ற மாதிரி என்னையோட உங்களுக்கு அவ்வளோ ஆர்வம் எல்லா மெசேஜ்லேயுமே. இப்போ இந்த ஆடி ஆவணி மாதம் அப்படின்ற அடுத்து வரப்போகுது அப்படின்றதுக்காக இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தோம். நிறைய தடவை எப்பயாச்சும் வீடியோ பார்த்தாலுமே அக்கா உங்களுக்கு எப்போ கல்யாணம், நீங்கள் எப்போ கல்யாணம் பண்ண போறீங்க, இப்படியே இருந்தா எப்படிக்கா கல்யாணம் பண்ணுக்கா அப்படின்னு வந்துட்டு நிறைய பேர் உங்களோட வாழ்த்துக்கள் எப்போ எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க.
குமார் அவரது கருப்பன் அந்த காலையை எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் அஞ்சவாடி நாடு திருமலை கருப்பு துணையோடு வடலூர் நாடு தங்கு நண்பர் வீரர்கள்
ஒரு வழியா கல்யாணம் வந்துட்டு ஆக போகுது. அதுவும் ஒரு மாடுபிடி வீரரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். அதுவும் வடமஞ்சு விரட்டு வீரர். அதுவும் இன்னைக்கு வடமஞ்சு விரட்டு களத்துல இருந்து தான் அதை நான் உங்ககிட்ட சொல்றேன். இன்னைக்கு வடமஞ்சு விரட்டுக்கு சாலை கிராமம், வடக்கு சாலை கிராமம் அப்படின்ற ஒரு அழகான ஊருக்கு வந்திருக்கோம். இது காளையார் கோவில் தாண்டி இருக்கு. சரி, இங்க இருந்தே வந்துட்டு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு இந்த வீடியோ வந்துட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் வந்துட்டு ரிவீல் பண்றேனோ இல்லையோ, எல்லாருமே வந்துட்டு ரிவீல் பண்ணீங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபேஸ்புக்கில் வந்துட்டு நாங்கள் ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்துட்டு எடுத்திருந்தோம். அந்த ஃபோட்டோ ஷூட்டை வந்துட்டு ஃபோனில் இருந்துச்சு ஒரு இமேஜ். அதை என்னோட இமேஜை மட்டும் வச்சுட்டு அவங்களோட இமேஜை ஒரு ஸ்மைலி போட்டு வந்துட்டு போஸ்ட் போட்டேன். விரைவில் வந்துட்டு சொல்கிறேன், ஆவணி மாதம் வரட்டும், ஆடி மாதம் இல்லை ஆவணி மாதம் கரெக்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் விரைவில் அப்படின்னு. அதுக்கு எக்கச்சக்க கமெண்டு, ஏங்க வந்துட்டு மூஞ்சியை மறைச்சிருக்கீங்க, ஏங்க பயமா, ஏங்க காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட கமெண்ட்ஸே வந்துட்டு 2000க்கு மேலே வந்துட்டு கமெண்ட்ஸ் வந்துட்டு போட்டிருந்தீங்க. நிறைய பேர் வாழ்த்துக்கள், ஐயோ ஒரு வழியா அக்காக்கு ஆயிடுச்சு, ஒரு வழியா சொன்னபடியே மாடுபிடி வீரர் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்துட்டு பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேனோ இல்லையோ அந்த கமெண்ட்லயே இவங்க தானே, இந்த பேர் தானே, இந்த ஊர் தானே, இந்த மாவட்டம் தானே அப்படின்னு சொல்லி வந்துட்டு போட்டிருந்தாங்க. சரி, நான் இன்ஸ்டால போடல. எப்பயுமே ஒரு ஒரு சோசியல் பிளாட்ஃபார்ம்லையும் ஒரு ஒரு கேட்டகரி வந்துட்டு இருப்பாங்க. இப்போ இன்ஸ்டானா ரொம்ப வந்துட்டு யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு இருப்பாங்க. ஃபேஸ்புக்கில் வந்துட்டு யங்ஸ்டர் ப்ளஸ் வந்துட்டு பெரியவங்க, நம்ம அண்ணாக்கள் அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ நான் வந்துட்டு இன்ஸ்டாவில் போஸ்ட்டு போடலை, எப்படினாலும் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி சரி ஃபேஸ்புக்கில் போடுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அடுத்த நாளே வந்துட்டு நாங்கள் போட்ட போஸ்ட்டையும் பக்கத்தில் வந்துட்டு அவங்க ரீசெண்டாக வேலங்குடி வடமஞ்சுவரட்டில் வந்துட்டு விளையாண்டாங்க ஒரு 4 நாளைக்கு முன்னாடி.
இத ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வண்டு முளைக்க வாரி விரிக்க வாய்கள் நாலு எட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொழுவது நெஞ்சம் பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க புக கட்டுடல் வேலியா புகழைந்து உதறி ஆடுவதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆலை குறிச்சி பூ குமரி கண்டம் நடுவர் அடிக்கும் சிலு சிலுக உள்ளவன் வளர்த்த ஆலை பதித்த கருக்கல்லையும் நடுங்க வைக்க தன் மாற்றி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டுவதற்காக வழியிலிருந்து கொண்டிருக்கின்ற ஆலை மதுரை
அதில் கை எடுத்து கும்பிட்டுருப்பாங்க. அதில் அவங்களோட கயரும் ரிங்கும் வந்துட்டு இருக்கும். சேம் நான் போஸ்ட் போட்டதுல அவங்க கையை வந்துட்டு மறைக்க மறந்துட்டேன். கரெக்டாக அதை கண்டுபிடிச்சு மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லி வீடியோ ஃபோட்டோ வந்துட்டு போட்டிருந்தாங்க. நான் அப்படியே ஷாக் ஆன மாதிரி அந்த வீடியோலே கமெண்ட் போட்டிருப்பேன். அதுக்கு கீழே நிறைய பேர் கமெண்ட், சிவாஜி மாட்டிக்கிட்டியே சிவாஜி, அக்கா மாட்டிக்கிச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டெக்னாலஜி பையன் பிடிச்சிட்டியான், ரிங்கையும் கயரையும் வச்சு பிடிச்சிட்டியான் அப்படின்ட்டு கண்டுபிடிச்சவங்களோட அந்த வீடியோல எல்லாம் வந்துட்டு கமெண்ட் போட்டிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பி. சரி நம்ம சொல்லுவோம், பட் சொல்லாததுக்கு முன்னாடி ஆவணி 1ஆம் தேதி சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி நான் பிளான் போட்டிருந்தேன்.
மாவட்டப்பட்டி கேபிஆர் குமார் அவரது கருப்பன் காலை இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
இன்னைக்கு அதே மாதிரி ஆவணி 1ஆம் தேதி அந்த சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து சாலை கிராமம் வடமஞ்சு வரட்டுல இருக்கும். இன்னைக்கு அவங்க திருப்புவனம் வடமஞ்சு விரட்டு வந்துட்டு போயிருக்காங்க. என்னதான் வீரர் அப்படின்ற மாதிரி நான் நிறைய வீடியோல வந்துட்டு பேசியிருந்தாலும் நம்ம வந்துட்டு என்ன சொல்றது, விளையாடும் போது கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்கும் இல்லையா, அந்த ஃபீல் அப்பதான் உணர முடியும் அப்படின்ற மாதிரி ஹார்ட் பீட்டே துடிக்குது, அந்த மாதிரி இருக்கு. ஓகே, ஃபைனலாக வந்துட்டு சொல்லிடலாம், இன்னும் சொல்ல மாட்டேன் அப்படின்றீங்களா? அவங்க வந்துட்டு ஒரு மாடுபிடி வீரர் தான். நான் வந்து மதுரை சொந்த ஊர், அவங்களுக்கு வந்துட்டு சிவகங்கை. எனக்கு எல்லா மாவட்டமும் பிடிக்கும், இதுல சிவகங்கையும் ரொம்ப பிடிக்கும். பார்த்தா அவங்களும் சிவகங்கை, திருப்பத்தூர் பக்கத்துல திருமுக்காணிப்பட்டி கணேஷ், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு வந்துட்டு டீமும் இருக்கு. திருமுக்காணிப்பட்டி சோனியன் துணையோடு எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டோரிலாம் வந்துட்டு ஒரு நாள் கண்டிப்பாக வந்துட்டு சொல்கிறேன். ஏன்னா அதையும் வேற நிறைய பேர் வந்துட்டு கேட்டிருந்தீங்க. பட் இதெல்லாம் சொல்லணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. பட் இருந்தாலும் ஏன்னா நிறைய பேர் நினைப்பாங்கல்ல, இதெல்லாம் எதுக்குக்கா ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஏன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, ஏன்னா ஃபஸ்ட்டு இருந்தே சப்போர்ட் பண்ணுறது நீங்கள் தான். ஃபஸ்ட்டு இருந்தே இவ்வளோ பேர் வந்துட்டு அண்ணன் தங்கச்சி, பாய் ப்ரோ பாய் ப்ரோ, அண்ணன் தங்கச்சி இந்த தம்பிங்க மாதிரி எல்லா தம்பிங்க அண்ணாக்கள் தங்கச்சிங்க அக்காக்கள்லாம் கிடைச்சது இந்த காளையால் மட்டும்தான். இல்லைன்னா வந்துட்டு ஒருத்தருக்கு கூட வந்துட்டு என்னைய தெரிஞ்சிருக்காது சத்தியமாக. ஸோ இங்கே போனால் தான் வந்துட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருப்பேன். ஏன்னா கூட பிறந்தவங்க யாருமே இல்லாத போது இப்போ வெளியே எங்கேயாச்சும் போனால் அக்கா அக்கா அப்படின்னு கூப்பிடுவாங்க. தாத்தா வயசுல இருப்பாங்க, அவங்களுமே என்னை அக்கான்னு தான் வந்துட்டு கூப்பிடுவாங்க. அப்போ பக்கத்துல இருக்கவங்க கேட்பாங்க, உங்களுக்கு என்னங்க என்னங்க எல்லாருமே உங்களை அக்கா அக்கான்னு கூப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி. lavanya அக்கானே வந்துட்டு பேர் ஆயிடுச்சு, அந்த மாதிரி வந்துட்டு கூப்பிட்டுட்டாங்க. சரி, உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லுவோம், எல்லாருமே வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. வர ஆகஸ்ட் 28ஆம் தேதி வந்துட்டு மேரேஜ். கண்டிப்பாக அதை பற்றின அப்டேட் வந்துட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் வந்துட்டு சொல்கிறேன். நாங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் வந்துட்டு எடுத்திருப்போம், அந்த ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள். இதுதான் நாங்கள் ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ ஷூட். ஸோ இவங்க தான் ஒரு வழியாக சொல்லிட்டே உங்ககிட்ட சொல்லணும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். ஒரு வழியாக பாய் ப்ரோ பாய் ப்ரோ வடமஞ்சு விரட்டு காலத்திலே வச்சுட்டு சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாருமே வாழ்த்துக்கள் இப்போ இருந்தே சொல்லிட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்துட்டு அவங்களோட ஐடி என்னோட ஐடியில் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் எடுத்து எடிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நான் சைடில் போடுறேன் பாருங்க, அப்படி அவ்வளோ எடிட் வந்துட்டு போட்டிருந்தாங்க. அக்கா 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 இந்த மாதிரி மாமா இல்லை அண்ணா அண்ணி அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லாரோட வாழ்த்துக்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ இங்கேருந்து வந்துட்டு நம்ம மதுரைக்கு வந்துட்டு கிளம்பணும். ஸோ ரொம்ப நேரம் பிடிக்கிறது, கையும் வலிக்குதுங்க. கண்டிப்பாக வந்துட்டு சொல்கிறேன் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு. ஆகஸ்ட் 28ஆம் தேதி தான். பட் நிறைய அதை பற்றின விஷயங்கள் வந்துட்டு நான் உங்ககிட்ட வந்துட்டு சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் சவுண்டாக பேசவே ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா பக்கத்துல இங்கேயும் ஒரு வீடு இருக்குது, அங்கேயும் ஒரு வீடு இருக்குது, பேச சங்கட்டமாக தான் இருக்குது. இப்போ மைக் வரும்போது கொஞ்சம் வந்துட்டு சவுண்டு எனர்ஜி வந்துட்டு வருது. ஏன்னா கொஞ்சம் ஷையாக இருக்குது சொல்லும் போது. இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நான் வந்து ஐயோ என்ன சொல்ல, பாய் ப்ரோ போயிட்டு வரேன் பாய். ஸோ காலையெல்லாம் போய்கிட்டு இருக்காரு.
இங்க ரொம்ப சிறப்பா இருந்துச்சு இன்னைக்கு வடமஞ்சு விரட்டு. மருதிப்பட்டி கொம்பன்ல இருந்து நிறைய காளைகள் ரொம்ப சிறப்பா விளையாண்டாங்க. நம்ம பாப்பாவோட காளையும் ரொம்ப சூப்பரா வந்துட்டு விளையாண்டாங்க. வீரர்களும் பயங்கரமா விளையாண்டாங்க. அவங்க வாட்டுக்கு விளையாடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆட்டமா இருந்துச்சு. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு வடமஞ்சு விரட்டு களம். அதுவும் இங்க சாலை கிராமம் இன்னைக்கு வந்துட்டு ரெண்டு போயிட்டேன். ஏன்னா காலையில வந்துட்டு ரேக்லா வலசை காடு அப்படின்றது நடந்துச்சு. இன்னைக்கு அப்படியே சாலை கிராமத்துல வடமஞ்சு விரட்டு ரெண்டும் பக்கத்து பக்கத்து ஊர் தான். ரேக்லாக்கும் போன மாதிரி இருந்துச்சு, வடத்துக்கும் போன மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. போயிட்டு வந்தாச்சு. ஆனா ரெண்டு ஊர்லயுமே மக்கள் வந்துட்டு ரொம்ப பாசமானவங்க. இங்க போய்கிட்டு இருக்காங்கல்ல அந்த மாதிரி ரொம்ப பாசமா பயங்கரமா வந்து பாத்துக்கிட்டாங்க. நம்ம வந்துட்டு இந்த வீட்டுலதான் வந்துட்டு தங்கி இருந்தோம். தங்கியிருந்த வீட்லயும் அப்பா அப்படி வந்துட்டு பாத்துக்கிட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஓகே, ரொம்ப நன்றி மக்களை. அடுத்தடுத்து நான் வந்துட்டு போட்டோஸ் வீடியோஸ் வந்துட்டு போடுறேன், நிறைய எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு எடுத்த இன்டர்வியூ வந்துட்டு நாளைக்கு காலையில போடுறேன். வலசைக்காடு ரேக்லா வாழ்த்து சொல்ற எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி. வாழ்த்துக்களோட சேர்த்து உன் கல்யாணம் எப்போன்னு சொல்லுமா, நான் வர்றேன், உன் கல்யாணம் எப்போன்னு சொல்லு, நான் வந்துட்டு உனக்கு இது பண்றேன் அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் அவ்வளோ வந்துட்டு வருது. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதை மனசார வார்த்தையா கமெண்ட்ல சொல்றதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி. உங்களோட அந்த வார்த்தைக்கே ஒரு பெரிய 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 சந்தோஷம். ரொம்ப நன்றி மக்களே. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி.